சென்னை குரோம்பேட்டை அஸ்தினாபுரம் ராஜேந்திர பிரசாத் சாலையில் அனுமதி இல்லாமல் கட்டப்பட்ட கிறிஸ்தவ சபையை இடிக்க நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் மாநகராட்சி அதிகாரிகள் குவிந்துள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் மீரான் வழங்கிட நாம் கேட்கலாம். வணக்கம் மீரான், தற்போது அந்த சபையை இடிக்க பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அங்க இருக்கக்கூடிய கள விவரங்களை பதிவு பண்ணுங்க. ஆலயத்தின் உறுப்பினர்கள் அங்க என்ன சொல்றாங்க? அங்க எதுவும் சாலை மறியலில் ஈடுபடுறாங்களா இல்ல முற்றுகை போராட்டத்தில் ஈடுபடுறாங்களா? விவரங்கள் என்ன?
வணக்கம். சென்னை தாம்பரம் அருகே இருக்கின்ற அந்த குரோம்பேட்டை அஸ்தினாபுரம் அண்ணா நகர் ராஜேந்திர பிரசாத் பிரதான சாலையில் 60 ஆண்டுகள் பழமையான இந்திய சுவிசேஷ திருச்சபை தேவாலயம் இருக்கிறது. இந்த கட்டிடமானது அனுமதி பெறாமல் கட்டப்பட்டுள்ளதாக கூறி தனிநபர் அந்த தொடர்ந்த வழக்கு காரணமாக 2023ஆம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றம் அந்த சர்ச்சை இடித்து அப்புறப்படுத்துவதற்காக உத்தரவிட்டது. இதனை எதிர்த்து சர்ச்சை நிர்வாகத்தினர் உச்சநீதிமன்றத்தை அணுகிய நிலையில் அங்கு அவர்களுடைய மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் வந்து இந்த உயர்நீதிமன்ற உத்தரவின்படி அந்த பகுதியில் இருக்கின்ற சர்ச்சை இடிக்கப்படவில்லை என கூறி கோர்ட்டு அவமதிப்பு வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து இந்த உடனடியாக இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றத்தினர் சென்னை உயர்நீதிமன்ற டிவிஷன் பெஞ்ச் வருகிற 5ஆம் தேதி இந்த சர்ச்சை கட்டிடங்களை முழுமையாக இடித்து அப்புறப்படுத்த வேண்டும். அப்படி இடிக்கவில்லை என்றால் சென்னை பெருநகர வளர்ச்சி குழும செயலர், தாம்பரம் மாநகராட்சி ஆணையாளர் வருகிற 8ஆம் தேதி நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராக வேண்டும் என உத்தரவிட்டிருந்தார்கள். இதனைத் தொடர்ந்து இன்று காலை அங்கு அந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் இந்த தாம்பரம் மாநகராட்சி அதிகாரிகள், ஊழியர்கள், ஏராளமான போலீசார் அந்த சர்ச்சை இடிப்பதற்காக அந்த பகுதியில் குவிந்திருக்கிறார்கள். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நேற்று முதலே அந்த திருச்சபையின் ஊழியர்கள், அந்த பொதுமக்கள் சர்ச்சை உள்ளே அமர்ந்து அவர்கள் வந்து பிரார்த்தனையில் ஈடுபட்டு சர்ச்சை இடிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் அந்த ஏராளமான வியாபாரிகள் கடைகளை அடைத்து அந்த பகுதியில் அந்த சர்ச்சை இடிக்கக்கூடாது என ஆதரவு தெரிவித்து அந்த பகுதியில் குழுமி இருக்கிறார்கள். ஏராளமான அரசியல் கட்சியினரும் அந்த பகுதியில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். சர்ச்சை இடிக்கக்கூடாது என்ற கோரிக்கையை வலியுறுத்தி ஏராளமானவர்கள் சர்ச்சின் உள்ளேயே தற்போது இருக்கிறார்கள். ஏராளமான போலீசார், 100க்கும் மேற்பட்ட போலீசார் அந்த பகுதியில் பொக்லைன் எந்திரங்களுடன் வந்திருக்கிறார்கள். சர்ச்சை இடிப்பதற்கான பணிகளை அவர்கள் ஈடுபடுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சர்ச்சை உள்ளேயும் ஏராளமான பொதுமக்கள் இருக்கிறார்கள். சர்ச்சை நுழைவாயில் பகுதியில் அரசியல் கட்சியினர், வியாபாரிகள், பொதுமக்கள் இருந்து அந்த பகுதியில் ஒரு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதன் காரணமாக அந்த பகுதி ஒரு பெரும் பரபரப்பாகவே காணப்படுகிறது. தொடர்ந்து அந்த பகுதியில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த சர்ச்சை இடிப்பதற்கான பணிகளுக்காக தற்போது மாநகராட்சி ஊழியர்கள் தயாராகி வருகிறார்கள்.
நன்றி மீரான், உங்களுடைய கள விவரங்களுக்கு.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.